குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.
இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரு பெயர்ச்சி ஒரு ஒரு லக்னத்துக்கும் எப்படி இருக்கு சொல்லுங்க.
அதே மாதிரி எல்லாருமே வந்து இந்த குரு பயிற்சி சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எல்லாருமே வந்து நிறைய நிறைய ஜோதிடர்கள் பேசிட்டாங்க. ஆனால் நம்ம எப்படி பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னென்ன விஷயங்களை நம்ம கவனமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு மட்டும் எடுத்துக்கிட்டோம்னு வச்சுக்கோங்க, மற்ற விஷயங்கள்லாம் நம்ம கவர் பண்ணிடலாம். இல்லை ராசி வந்து மேஷ ராசி போயிட்டுருக்கு, அட்சய ராசி மேஷ ராசி போயிட்டுருக்கு. இவங்க வந்து வெளிநாடு சம்பந்தப்பட்ட நிகழ்வின் மூலமாக பணம் வரணும் அப்படின்ற வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இவங்களுக்கு சாதகமாக இருந்ததுன்னா பணம் வரக்கூடிய தன்மை நல்லா இருக்குமானா நல்லா இருக்கும்னு சொல்லலாம். தேவையில்லாத கடன்களை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது. இவங்க தேவையில்லாத கடன்களை இன்க்ரீஸ் பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு நிகழ்வு முக்கியமாக நான் பார்த்துக்க வேண்டிய விஷயம் அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத முயற்சிகளை இன்வால்வ் ஆகக்கூடாது அப்படின்னு சொல்லலாம். தேவையில்லாத கடன் சம்பந்தப்பட்ட விஷயத்தை நாமாவே வந்து வந்து என்ன பார்த்தீங்கன்னா அனு எடுத்துக்கூடாது. நம்ம ஒரு லிமிட் வச்சுக்கிட்டோம்னு வச்சுக்கோங்களேன். இந்த கடன் வந்து நான் வீடு கட்ட போகிறேன், எனக்கு கடன் வேணும் அப்படின்னு ஒரு லிமிட் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போது நம்ம அந்த பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்கணும். அந்த லோனே பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி தான் வாங்கணும். இது இல்லை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அது தேவையில்லாத அழுத்தத்தை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த கணவன் மனைவி உறவு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும்னு சொல்லலாம். ஆனால் அவங்க வந்து இப்போ மனைவி, இப்போ இப்போ ஏஎல்பி லக்னம் மேஷ லக்னம், அவங்களுடைய மனைவி இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க உடல்நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் முயற்சிகள் பண்ணாமல் இருக்கிறது நல்லதுன்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு சின்ன ஒரு ஆப் இருக்குது, தேவையில்லாத ஒரு லிங்க் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிவிடுவோம், ஆட்டோமேட்டிக்காக ஹேக் ஆகிட்டு என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா நம்ம பணம்லாம் போயிடும், காணாமல் போயிடும். இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும். இந்த மாதிரி விஷயத்தில் மட்டும் கவனமாக இருக்க வேண்டிய சுச்சுவேஷன் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ரிஷப லக்னம் ஏஎல்பி லக்னமாக இருக்கக்கூடியவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அடிவயிறு சம்பந்தப்பட்ட இடத்துல பிரச்சனைகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். இந்த காலகட்டத்தில் நம்ம வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கு இல்லைங்களா, இந்த வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து வேலை மாற்றம் செய்யாமல் இருப்பா இருந்தால் நல்லா இருக்கும். உங்களுக்கு நல்ல இன்கம் வந்துட்டு இருக்கு, தேவையில்லாமல் மாற்றக்கூடாது வேலையை. இன்னொரு கம்பெனி எனக்கு ஆஃபர் பண்ணுறாங்க, இந்த காலகட்டத்தில் தேவையில்லாத மாற்றம். ஏன்னா திடீர்னு சடனாக வந்து வருமானம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கம்மியாகிறதுக்கு உண்டான விஷயங்கள் இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் இந்த காலகட்டத்தில் அவங்களுக்கு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் வித்தியாசமான சிந்தனைகள் இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். ஓகேங்களா? சாதகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில்.
மிதுன லக்னம் ஏஎல்பி லக்னம். இப்போ மிதுன லக்னம் போயிட்டு இருக்கு. அக்ஷய ராசி வந்து ராசி வந்து பார்த்தீங்கன்னா மிதுன ராசி போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இவங்க வந்து பண்ண வேண்டிய, நான் வந்து வெளிநாடு போகலாமா, வேலையை மாற்றலாமா அப்படின்ற நிகழ்வுகள் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். உங்களுக்கு சாதகமாக இருந்தால் மட்டும்தான் வேலையை மாற்றணும், இல்லைன்னா மாற்றக்கூடாது. இவங்களுடைய திங்கிங்லாம் எப்படி இருக்கும்னா, வெளி வெளிநாட்டுக்கு போகலாம், வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமா? அவங்க ஜாதகத்தை சுய ஜாதகத்தில் உங்களுக்கு சாதகமாக இருந்தது அப்படின்னா வெளிநாடு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும். ஆனால் மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பைசா வந்து நான் கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுவாங்க. அது பண்ணலாமான்னா பண்ணலாம் இந்த காலகட்டத்தில். அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்க ஜாதகத்தில் இருக்குமான்னா இருக்கும்னு சொல்லலாம். இப்போ வந்து கடக ராசி, ராசி வந்து கடக ராசி, ஏஎல்பி ராசி வந்து பார்த்தீங்கன்னா கடகம், ஏஎல்பி லக்னம் வந்து கடக லக்னம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்குமா அப்படின்னா சாதகமாக இருக்கும். இந்த வீடை மாற்றலாமா அப்படின்னு திங்கிங் வந்து வரும் அப்படின்னு சொல்லலாம். இவங்களுடைய வீடு, வண்டி, வாகனம், சொத்து, சுகம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு மிகவும் கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? வண்டியை மாற்றலாமான்னு சொல்லலாம். இவங்க ஹாப்பினஸ்க்கு தகுந்த மாதிரி என்ன பண்ணுவாங்க, வண்டியை பெரிய பட்ஜெட்டில் வாங்கக்கூடிய தன்மை இருக்குமான்னா இருக்கும். எனக்கு இந்த காலகட்டத்தில் எனக்கு கொஞ்சம் பெரிய வண்டியாக வாங்குறேன் அப்படின்னு திங்க் பண்ணி வாங்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். வண்டி வாகனத்தில் போகும்போது கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். சிம்ம லக்னம் ஏஎல்பி லக்னம் போயிட்டு இருக்கு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இந்த இவங்களுக்கு மன அழுத்தம் வேலையின் மூலமாக மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். வேலை சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாக மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்குமா அப்படின்னா இருக்கும்னு சொல்லலாம். ரெண்டாவது, இந்த கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட திங்கிங் இருக்கு இல்லைங்களா, அது சம்பந்தப்பட்ட விஷயத்துல வந்து மிகவும் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்தின் மூலமாகவே இவங்களுக்கு பிரச்சனை வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. தேவையில்லாத கம்யூனிகேட் தப்பாக கம்யூனிகேட் பண்ணுவார், அவங்க பாஸ் வந்து இவங்க இவருக்கு வந்து மெமோ கொடுக்குற மாதிரி சுச்சுவேஷன் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். அது சம்பந்தப்பட்ட மன அழுத்தம் இருக்குமானா இருக்கும் அப்படின்ற நிகழ்வு இந்த காலகட்டத்தில் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா கன்னியா லக்னம் ஏஎல்பி லக்னம். ஏஎல்பி லக்னம் கன்னியா லக்னம் இருக்கிறவங்க வந்து சாதகமாக நல்ல பலனை கொடுக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் வேலை மாற்றம் நடக்கும், சாதகமாக இருக்குமா? வெளியூர் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை, வேலை மாற்றங்கள் சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து அப்ராட் சான்சஸ் வருவதற்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அது சம்பந்தப்பட்ட முயற்சிகள் பண்ணலாமான்னா பண்ணலாம் அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போது இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை தான் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஆனால் வீடு, வண்டி, வாகனம் சம்பந்தப்பட்ட இடத்துல கடன் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கான்னா இவங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்லலாம்.
அடுத்தது வந்து துலா லக்னம் ஏஎல்பி லக்னம். இந்த துலா லக்னம் ஏஎல்பி லக்னம் இல்லை அட்சய ராசி ராசி வந்து பார்த்திங்கன்னா துலா ராசி இருக்கிறவங்க வந்து இந்த காலகட்டத்தில் இவங்க தான் மிகவும் கவனமாக இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஜாதகர்னு சொல்லலாம். காரணம் என்னன்னா, இவங்களுடைய சின்ன கடன் வந்து பெரிய கடனாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குமானா இருக்கும். தேவையில்லாத பட்ஜெட் வந்து ஜாஸ்தியாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். கம்யூனிகேஷன் மூலமாக, முயற்சிகள் மூலமாக இவங்களுக்கு பிரச்சனை ஏற்படக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? அப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க வந்து மிகவும் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்ற ஒரு நிகழ்வு இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த லக்னம் வந்து விருச்சக லக்னம் ஏஎல்பி லக்னம். இப்போ விருச்சக லக்னம் ஏஎல்பி லக்னம் திருமணம் சார்ந்த உறவுகள் சார்ந்த பிரச்சனைகளில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு வந்து இந்த காலகட்டத்தில் திருமணம் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கான்னா இருக்குது. ஆனால் அவங்க குடும்பத்தின் மூலமாக, அதாவது மனைவியோட குடும்பத்தின் மூலமாக சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதை வந்து கவனமாக கையாண்டாலே இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம். இவங்களுக்கு சாதகமாக தான் இருக்குது. விருச்சக லக்னம் ஏஎல்பி லக்னம், அதே மாதிரி அட்சய ராசி விருச்சக ராசியாக இருப்பவர்களுக்கு திருமணம் சம்பந்தப்பட்ட நிகழ்வின் மூலமாக சாதகமாக தான் இருக்குது. ஆனால் சின்ன சின்ன பிரச்சனைகளை இவங்க வந்து கரெக்டாக கையாளணும் அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் இருக்குன்னு சொல்லலாம். அடுத்த லக்னம் வந்து தனுசு லக்னம் ஏஎல்பி லக்னம். அட்சய ராசி தனுசு ராசி. இப்படி இருக்கக்கூடிய ஜாதகர்களுடைய சுச்சுவேஷன் என்னன்னா வீட்டுக்காக கடன் வாங்குதல். ஓகேங்களா? இவங்களே வந்து இவங்க உடம்பை கெடுத்துக்கிறது, தேவையில்லாத வந்து ஃபேட்டை வந்து நம்மளே எடுத்துக்கிறது. ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட ஜாதகங்கள்ல அந்த சம்பந்தப்பட்ட விஷயத்துல இவங்க வந்து கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொன்னால் மிகையாகாது. தேவையில்லாமல் நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா கொழுப்பை ஜாஸ்தியாக எடுத்துப்போம் உணவில், ஆட்டோமேட்டிக்காக வந்து கொலஸ்ட்ரால் ஜாஸ்தியாகும். ஓகேங்களா? இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு இருக்குமானா இருக்கும். அப்போ இந்த காலகட்டத்தில் இவங்க கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். உங்கள் வீட்டினுடைய பட்ஜெட், வீடு கட்ட போகிறேன் நான் அப்படின்னு ஒரு திங்கிங் இருக்கும். இந்த காலகட்டத்தில் வீடு கட்டுறேன் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த பட்ஜெட் எக்ஸீட் ஆகாமல் பார்த்துக்கணும் நம்ம. அதே மாதிரி கணவன் மனைவி உறவு நிலை சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு நம்ம சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அடுத்தது வந்து உங்களுக்கு மகர லக்னம் ஏஎல்பி லக்னம் இல்லை அட்சய ராசி மகர ராசியாக இருப்பவர்களுக்கு உண்டான பலனை பார்ப்போம். முயற்சி செய்து விரயத்தை பண்ணக்கூடிய தன்மை இருக்குமானா தேவையில்லாத முயற்சிகளை பண்ண வேண்டாம்னு சொல்லுவோம். அது சம்பந்தப்பட்ட மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், அசுப விரயங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம்னு சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதனால் இந்த விரயம் பண்ணும்போது, ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ணும்போது, முக்கியமாக கோல்டில் இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்க ஒரு எக்ஸாம்பிளுக்கு, மிகவும் கவனமாக இருப்பது நல்லது அப்படின்னு சொல்லலாம். அந்த விஷயத்தை அவாய்ட் பண்ணிட்டு போகிறது நல்லதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவையில்லாத ஒரு விஷயத்தில் இன்வெஸ்ட் பண்ண பண்ணுற மாதிரி ஒரு சுச்சுவேஷன் இருக்குமானா இருக்கும்னு சொல்லலாம்.
அடுத்தது வந்து அக்ஷய லக்னம் வந்து கும்ப லக்னம் இல்லை அக்ஷய ராசி வந்து கும்பராசி இருக்கிறவங்களுக்கு என்ன பலன்றதை பார்ப்போம். இவங்களுக்கு பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் சாதகமாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கா அப்படின்னா இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் மன மகிழ்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயத்துல, திருப்தியான ஒரு மனோநிலை சம்பந்தப்பட்ட விஷயத்துல கொஞ்சம் அழுத்தம் இருக்கக்கூடிய விஷயங்கள் இருக்கான்னா இருக்குன்னு சொல்லலாம். எல்லா விஷயத்தையும் நான் ஒரு விஷயம் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது. எல்லா விஷயத்தையும் ஒரு ஒரு ஜாதகர் வந்து சாட்டிஸ்ஃபை பண்ண முடியுமான்னு முடியாது. மனோ விரயங்கள் இருப்பதற்குண்டான வாய்ப்புகள் இருக்குது. மன அழுத்தம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இவங்களுக்கு இருக்குது. அது சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருப்பது, இல்லைன்னா குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவனமாக இருப்பது நல்லதுன்னு சொல்லலாம். ஆனால் பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல உண்மையிலேயே நல்லா இருக்கும் அப்படின்ற ஒரு நிகழ்வை சொல்லலாம். அடுத்தது வந்து மீன ராசி அக்ஷய ராசி இல்லைன்னா ஏஎல்பி லக்னம் மீன லக்னம் இருப்பவர்களுக்கு உண்டான விஷயத்தை நம்ம பார்ப்போம். இப்போ இந்த காலகட்டத்தில் இவங்களுடைய திங்கிங் செயல்கள்லாம் என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த காலகட்டத்தில் எனக்கு வந்து என்னுடைய நிகழ்வுகள் எல்லாமே வந்து இப்போ என்ன பொருளாதாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் எனக்கு வந்து மேன்மை வரணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும்னு திங்க் பண்ணுவாங்க. அதன் மூலமாக கடன் வாங்குறதுக்கு உண்டான விஷயத்தை பண்ணுவாங்க. அதை மட்டும் அவாய்ட் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த திங்கிங் இப்போ இருக்குமானா இருக்கும். அது சம்பந்தப்பட்ட விஷயத்தை அவாய்ட் பண்ணுறது நல்லதுன்னு சொல்லலாம். ஆனால் கம்யூனிகேஷன் சம்பந்தப்பட்ட ஃபீல்டில் இருக்கிறவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குமானா இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போது இது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்கும். ஆனால் வந்து வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் இவங்களுக்கு சாதகமான தன்மை இருக்காமான்னா கொஞ்சம் கவனமாக இருந்து அவங்க பண்ணாங்க அப்படின்னு சொன்னால் அது சம்பந்தப்பட்ட நிகழ்வுகள் சாதகமாக இருக்கக்கூடிய தன்மை இருக்குமானா இருக்குன்னு சொல்லலாம். அப்போது நம்ம ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை கவனமாக எப்படி கையாளுவது அப்படின்ற ஒரு நிகழ்வு தான் சொல்லணும். எல்லாமே பொதுவான பலன்கள். அப்போ இவங்களுடைய ஜாதகத்தில் அந்த குரு பகவான் எங்கே இருக்காரு அப்படின்றத பார்த்து வந்து உண்மையான தன்மை என்ன அப்படின்ற ஒரு விஷயத்தை நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
ஸோ ரொம்ப சிறப்பாக அந்த தகவல்கள் கொடுத்துருந்தீங்க. ரொம்ப நன்றி.
நன்றிமா.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
நாம் இழந்ததை மீட்க மத்தியில் உரிமைகளை கேட்க வாக்களிப்பீர் இரட்டை இலை.